திருநீர்மலையின் தெய்வீக வரலாறு. தென்னிந்தியாவின் பசுமை சூழ்ந்த இடத்தில் இருக்கும் திருமால் திருப்பதி என்றழைக்கப்படும் திருநீர்மலை மீது ஒரு அழகான காட்சி. முன்காலத்தில் இந்த மலை முழுவதும் நீரால் சூழப்பட்டிருந்தது. இதனால் இதற்கு திருநீர்மலை என்ற பெயர் கிடைத்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. வால்மீகி முனிவர் இங்கு வருவதற்காக மலைக்குச் செல்வதற்குள் நீர் வடிய பிரார்த்தனை செய்தார். அவரின் பிரார்த்தனையால் நீர்வடிய மலைக்கு செல்ல வழி உருவாகியது. திருநீர்மலையில் முருகப்பெருமானின் அழகான சன்னதி உள்ளது. அவரை வள்ளி தெய்வானையுடன் பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசித்தால் அனைத்து வகையான சிக்கல்கள் தீரும் என்று நம்புகிறார்கள். புராணங்களில் கூறப்பட்டபடி திருநீர்மலைக்கு திருமால், அனுமன், வால்மீகி மற்றும் பாண்டவர்கள் வருகை தந்ததாக கூறப்படுகிறது. இன்று திருநீர்மலை முருகன் கோவில் பக்தர்களின் நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது. அதன் தெய்வீக வரலாறு அனைவரும் அறியும்படி பாடல்களிலும் கதைகளிலும் சொல்லப்படுகிறது. கதையின் முடிவில் திருநீர்மலை கோவிலின் அழகையும் அதன் புனிதத்தன்மையையும் மனதில் நிறுத்தி காட்சி நிறைவடைகிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.